போற்றினேன் அண்ட பிண்ட தருளை போற்றி. அண்ட பிண்டம் அருளை போற்றி. புகழான கோஷமுடன் பிஜம் போற்றி. ஆற்றினேன் ஆதாரம் மேல் ஆதாரம் போற்றி. அருள் பெருகும் ஆயிரத்தெட்டு அண்டம் போற்றி. வாற்றினேன் வகாரத்தின் வாசி போற்றி. வளமான ஆதி உப்பு பூரகம் போற்றி. மாற்றினேன் தேவி அழை முப்பு பூரகம் போற்றி. மகத்தான தேவி சிவகாமி போற்றி. அப்போ சிவகாமி எங்கே கொண்டு வர்றாரு? இதெல்லாம் அப்பா சூப்பராக நமக்கு அழகாக ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வர்றாரு. இவங்க சூசகமாக கொண்டு வராங்க. புரியுதா? மனோன்மணி சொல்லிட்டாரா? சதாசிவத்தை சொல்லிட்டார், பராபரியை சொல்லிட்டாரு, மனோன்மணியை சொல்லிட்டாரு. அப்போ சதாசிவத்தை சொல்லிட்டார். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அண்ட பிண்டத்தில் இருக்கக்கூடிய அண்ட பிண்டத்து அருளை போற்றி. அண்ட பிண்டத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டால், நான் அண்டம் எது? ஆ அண்டம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே இருக்கக்கூடிய உலகம் அண்டம், பிண்டம் எதுனா நம்பன்றாங்க. ஆனால் அண்டமே நம்ம தான், இந்த உலகம் தான் பிண்டம். ஏன்னா நம்ம இந்த உலகத்தை விட்டு வேறு உலகத்தில் கூட போய் சஞ்சரிக்க போகிறோம் அண்டத்தில். அப்போ இதுதான் பிண்டம். ஏன் பிண்டம்னா இது அடித்தட்டு, அது மேல் தட்டு. அப்போ அது அண்டம், இது பிண்டம். இந்த அண்ட பிண்டம் யாரோடது அப்படின்னு கேட்டால் அது தாய் சிவகாமியோடது. சிவகாமி யார்? சிவனோட மனைவி. சதாசிவனோட மனைவி இல்லை, மனைவின்னு நம்ம எடுத்துக்கூடாது, துணைவி. அப்போ சதாசிவத்துக்கு மனோன்மணி, இவங்க வந்து சிவனுக்கு துணைவி சிவகாமி அல்லது பார்வதி தேவி அல்லது இவர் சொல்கிற மாதிரி சிவகாமின்னு போற்றி. அப்போ இந்த சிவகாமி தான் சுழிமுனையில் இருக்கிறது. யார்? அப்போ குண்டலினி தாய் யார் அப்படின்னு கேட்டால் சிவகாமி தான். சிவகாமி யாருன்னா பார்வதி தேவின்னு அர்த்தம். இதை ஏன் அப்பா எடுத்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலை அப்படின்னா, இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லி ஒருத்தரை கூட்டுட்டு வந்து ஞானத்தை கையில் விட்டால் வரமாட்டான். சிவகாமியே போதும்னு ஓடிடுவான், அபிராமியே போதும்னு ஓடிடுவான், அப்போது லட்சுமியே போதும்னு ஓடிடுவான். அதனால் என்ன சொல்லிட்டாரு, எப்பா அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டேஜ், அங்கே போய் நின்றுட்டினா மறுபடியும் எங்கே போவேன்? இப்போ ஒரு இடம் குறிப்பிட்ட இடம் போயிட்டோம், அந்த இடத்துக்கு அப்புறம் நீ போய் சேர வேண்டிய இடம் ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துக்கு எப்போ போவ? அதனால் அப்பா என்ன பண்ணிட்டாருன்னா, டோட்டலாக மேக்ஸிமம் விஷயத்தை ஃபில்ட்ரு பண்ணி ஸ்ட்ரைட்டாக தூக்கிட்டு போய் பராபரத்துக்கிட்ட கொட்டார். அப்போ ஆனால் இவங்க இல்லாமல் ஆதாரங்கள் இல்லை. ஆனால் அதையும் உள்ளே கொண்டு வர்றார், அஞ்சாம் அத்தியாயத்தில் கொண்டு வருவார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீ இதை பண்ணிக்கிட்டே இரு, அந்தந்த நிலை போகும்போது அவங்கவுங்கள நீ சந்திப்ப, அவங்கவுங்க அருள் நீ பெறுவ, அவங்க அடுத்து அடுத்து உனக்கு வழி காமிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்றத சூட்சமமாக வைக்கிறார். இப்போ இன்றைக்கி உங்களுக்கு தெரியுது இல்லையா? இப்போ இது வந்து எனக்கே வந்து இதை நல்லா பண்ணும்போது தான் இதை காமிச்சு கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஓ அப்போ நம்ம இவ்வளோ காலம் விரயம் பண்ணதெல்லாம் வேஸ்ட் இல்லை, ஆனால் அது புரியாமல் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம புரிஞ்சு பண்ணுறோம்.